தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று. பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். நம்பர் குறியர் வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்ப. நம்பர் குறியர் வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்ப. தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்.
ஏன் கொடுத்தாரு? இன்னைக்கு எல்லாம் கல்வி கற்றாச்சு, பெண்கள் கல்வி கற்றாச்சு. பெண்கள் எங்க போறாங்க? காலையில எழுந்திரிச்சா அம்மா அம்மா சேர்த்து வேலைக்கு போறாங்களா? அப்பா அம்மாட்ட வேலைக்கு போறாங்க, அம்மா வேலைக்கு போறாங்களா? அம்மா வேலைக்கு போறாங்க. அப்ப காலையில் நேரத்தில் சாப்பாடு செய்ய முடியுமா? குழந்தைகளுக்கு கொடுக்க முடியுமா? இதையே அந்த அம்மாவோட மனசு மனநிலையிலிருந்து நினைச்சு பார்த்தார். யாரு? யார் நினைச்சு பார்த்தா? அவர் யாரு? தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி நினைச்சு பார்த்தாரு. குழந்தைங்க மனநிலையிலிருந்து நினைச்சு பார்த்தாரு. தாய்களோட மனநிலை நினைச்சு பார்த்தாரு. உங்களுக்கு என்ன கொடுத்தாரு? ஆரம்ப ஆரம்ப பள்ளி கல்வி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்தார். கொடுத்தாரா இல்லைங்களா? எதுக்கு இவ்வளவு பண்றாங்க நம்மளுக்கு? எதுக்கு இவ்வளவு பண்றாங்க? எதுக்கு இதை பண்ணணும் நம்மளுக்கு? மாணவர்கள் தான் நாளைக்கு இந்த சமுதாயத்தோட Very good. தூண் மாணவர்கள் தான் சமுதாயத்தோட தூண்கள். நாளைக்கு இந்திய இந்தியாவை தூக்கி நிறுத்த போறது யாரு? நீங்க தான். நீங்க தான். நீங்க எப்படி இருக்கணும்? அடுத்தவன் சுதந்திரத்தை பறிக்காம இருக்கணும். அடுத்தவன் சுதந்திரத்தை பறிக்காம இருக்கணும். ஓகேவா? நம்மளோட சேர்த்து நம்ம கூட இருக்காங்கல்ல, நம்ம நண்பன், நம்ம தோழன், நம்ம தோழி, அவங்கள தூக்கிட்டு போகணும். என்ன பண்ணணும்? தூக்கிட்டு போகணும். எங்க தூக்கிட்டு போகணும்? நம்ம கூடயே தூக்கிட்டு போகணும். புரிஞ்சுதா? எல்லாரும் இருப்பீங்களா? இந்த சுதந்திரத்தை வந்து உண்மையை அனுபவிக்கிறதுக்கு என்ன? அடுத்தவன் சுதந்திரத்தை பறிக்காம இருக்கிறது. இங்க வருகை புரிந்த இந்த சுதந்திர தின விழாவுக்கு யாராவது வந்திருக்கிறா? எல்லாத்தோட வேலையை விட்டுட்டு வந்திருக்காங்களா இல்லையா? உங்களுக்கு வேண்டி யார் வந்திருக்கா? நம்மளோட பேரூராட்சி தலைவர் வந்திருக்காரு. வந்திருக்காரா இல்லையா? தலைவர் வந்திருக்காங்க. திட்டக்குழு உறுப்பினர் வந்திருக்காங்க. கனகராஜ் ஐயா அவர் வந்திருக்காங்க. நம்மளோட பள்ளிக்கு பள்ளி நல்லா இருக்கணும், பள்ளி குழந்தைகள் நல்லா இருக்கணும், பள்ளி குழந்தை எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் யாரு? கனகராஜ் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. வந்திருக்காங்களா இல்லையா? வேலை விட்டு போட வந்திருக்காங்களா? எல்லாத்தையும் மீறி உங்களையவே நினைச்சிட்டு இருக்கிற ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்க, அதுக்கப்புறம் யார் நினைப்பாங்க? அவங்க உங்களை தான் நினைப்பாங்க. யார் அது? அப்பா அம்மா நினைப்பாங்க. உங்களை மட்டும் தான் நினைப்பாங்க. உங்க எல்லாத்தையும் யார் நினைப்பா? Very good. அதான் வந்து உங்க அப்பா அம்மாவுக்கு அப்புறம் என் குழந்தை அப்படின்னு சொல்றது யாரு? என் குழந்தை நல்லா இருக்கிறான், என் குழந்தை டாக்டர் ஆக்கா, என் குழந்தை இன்ஜினியர் ஆக்குறான், என் குழந்தை வக்கீல் ஆக்குறான், என் குழந்தை கலெக்டர் ஆக்குறான் அப்படின்னு சொல்றது யாரு? ஆசிரியர் பெருமக்கள். அதனாலதான் உங்களுக்கு பேர் என்ன? ஆசிரியர் பெருமக்கள். புரிஞ்சுதா? உங்களுக்கு என்ன பேரு? உங்களுக்கு என்ன பேரு? மாணவ செல்வங்கள். ஏன்? கல்வி ஒண்ணுதான், கொடு கொடு குறையாத செல்வன்னு கல்வி மட்டும்தான். அதனால நீங்களாம் செல்வங்கள். புரிஞ்சுதா? யார் வந்திருக்கா? ஒதுக்கி வந்திருக்காங்க. நம்ம ஊராட்சி ஒன்றிய மாவட்ட குழு உறுப்பினர் ராஜா ஐயா அவர் வந்திருக்காங்க. துணைத் தலைவர் அவர்கள் குமார் ஐயா அவர் வந்திருக்காங்க. கவுன்சிலர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள் உதயபானு அம்மா அவர்கள் மற்றும் வள்ளி நாகவள்ளி அவர்கள் மற்றும் சக்தி சரண்யா அவர்கள் மற்றும் ஈஸ்வரன் ஐயா அவர்கள் மற்றும் எல்லா எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து செயல்படக்கூடிய திரு செல்வராஜன் அவர்கள் மற்றும் எங்களது இளைஞர் அணி தோழர்கள் மற்றும் மகேஷ்குமார் அவர்கள், ஹரிஷ்குமார் அவர்கள் மற்றும் பாலகுமார் அவர்கள் மற்றும் சபரி சுதாகர் அவர்கள் எல்லாரும் வந்திருந்து எதுக்கு வந்திருக்காங்க? நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு நாலு நல்ல கருத்துக்கள் சொல்லணும். புரிஞ்சுதா இல்லையா? நாலு கருத்துக்கள் சொல்லணும். அந்த கருத்துக்களை நீங்க தாங்கி பிடிச்சி உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஜெயிப்பீங்களா இல்லையா? நம்மளோட சேர்த்து நம்ம நண்பர்களை ஜெயிக்க வைப்போமா இல்லையா? ஒன்னே ஒன்று சொல்றேன், வாழ்க வளமுடன் சொல்லுங்க நீங்க எல்லாரும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க பாரதம், வெல்க பாரதம், வெல்க பாரதம். நன்றி, வணக்கம்.
நம் தாய்நாட்டின் உயிர்நாடியான தேசிய கொடிக்கு வீரவணக்கம் சொல்லுவோம். வண்ணங்கள் கலந்த மூவர்ண கொடி தியாகத்தை வீரத்தை காட்டும் காவி நிறம், உண்மை அமைதி காட்டும் வெண்மை நிறம், பசுமை செழுமை காட்டும் பச்சை நிறம், சத்தியம் காத்து நீதியை நிலைநாட்டும் சக்கரம், அதுவே நடுவில் அமைந்த அசோக சக்கரம். சுதந்திர தியாகிகளை போற்றி பட்டொலி வீசி பறக்கும் தேசிய கொடிக்கு முதல் வணக்கம் செலுத்துவோம், போற்றிடுவோம்.
அம்மா பேசக்கூடாது, அட்டென்ஷன்ல நிக்கணும்.
அடுத்த வரி என்னது? Music sir.
சரி, துள்ளும் வசந்தங்களே ஆடுங்
ஆ, செல்ல ஆ, செல்ல குழந்தைகளே, துள்ளும் வசந்தங்களே, ஆடுங்களே, கொண்டாடுங்களேன் ஒரு தோழன் துணைக்கு வந்தால்.
ஆடுங்களே
ஆ, சொல்லுங்க சார். ஆடுங்களே.
ஆடுங்களே.
இன்று நம்ம ஆடியும் பாடியும் மகிழ்ந்து இந்த விழாவை கொண்டாடுவதற்காக நம்மோடு வந்திருக்கக்கூடிய, நமக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க வந்திருக்கக்கூடிய நகரமன்ற செயலாளர் மதிப்பிற்குரிய திரு கனகராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர் வந்திருப்பதே நமக்கு ஒரு பெரிய உற்சாகம். நேத்து போன் பண்றப்ப பல ப- வேலைகள்ல பிஸியா இருந்தார். ஆனா கூட நான் போன் எடுத்துட்டு மேடம் கண்டிப்பா வந்துருவோம், நீங்க உங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே நம்மளை ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அவரை மீண்டும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைக்கின்றேன். அடுத்ததாக நமது பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மதிப்பிற்குரிய திரு பாலகுமாரன் அவர்கள், ஈஸ்வரன் அவர்கள், பானு உதயபானு அவர்கள், நாகவல்லி அவர்கள். சார் இன்னும் யாரு இருக்காங்க? ம்? சப சபரி சுதாகர். ஆ சபரி சுதாகர், பாலமுருகன், பிடிஏ உறுப்பினர், வேற யார்? செல்வராஜா. ம் பாலகுமார் சொன்ன.
மகேஷ்குமார் மகேஷ்குமார் பிடிஏ உறுப்பினர் அவர்களையும் பெற்றோர்களையும் ஹரிஷ்குமார் அவர்களையும் ஆசிரிய பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என வரவேற்று இவ்விழாவை இனிதே தொடங்கி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சொல்ல போகிறேன். துன் துன்பத்தை கண்டு
துன்பத்தைக் கண்டு.
துன் துன்பம் துன்பம் நேரும் சமயத்தில் அதை அதை கண்டு மகிழ் சிரிக்க பழகுங்கள். அதுவே அத்துன்பத்தை விட்டு விலகிவிடும். நன்றி, வணக்கம்.
ஏ மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும். இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. வாக்கிய வரப்பு பாட்டு போடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்கிய வரப்பு பாட்டு போடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும். இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. போன கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. போன கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. தானதன்னானே அடி எடுத்து தப்பு ஆலங்கட்டி கூட வரும். தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். புத்தி.
வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். பொங்க வச்சு ஆடலனா எங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. பொங்க வச்சு ஆடலனா எங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. காட்டு வேலை கலனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, காட்டு வேலை கலனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, ஆட்டம் போட்டு பாடல நான் எங்க அலுப்பு தீர வழி எதுங்க. ஆட்டம் போட்டு பாடல நான் எங்க அலுப்பு தீர வழி எதுங்க. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
அம்மா அகிலமெல்லாம் உன்னாட்சி, அம்மா உந்தன் அருளாட்சி. அகிலமெல்லாம் உன்னாட்சி, அம்மா உந்தன் அருளாட்சி. உன்மகளே தேவி அம்மா.
குச்சனூர் கம்மாயிலே தன்னே நானே, நீ குளிக்கையில பாத்திடுவேன் தன்னே நானே.
குளிக்கையில பார்த்து புட்டா தன்னே நானே, நீ கோயில் கட்டி கும்பிடுவ தன்னே நானே.
மொச்ச
சந்திரம் உண்டு நள்ளிரவு மிஞ்சிட மாட்டோம்.
வெட்டி வெட்டி போடும் நகத்திலெல்லாம் ஏ குட்டி குட்டி நிலவு தெரியுதடி. உன் இடுப்பழகில் உரகும் கூந்தலிலே அவத்தி கிட்டு மனசு எரியுதடி. அந்த வானம் பூமி எல்லாம் இங்கே ரொம்ப ரொம்ப பழசு. அடி நீயும் நானும் சேர்ந்திருக்கும் காதல் தாண்டி புதுசு.
அந்த சாமந்தி பூவே நான் என் ஊத்துது மாமா, மனசு ஆசையினால ஊஞ்சல் ஆடுது மாமா. மலரும் தாவணி பூவில் தேனை எடுத்துக்க மாமா, கொலுசு போட்டு காதல தாளம் போட்டுக்க மாமா.
ஒரு பக்கத்து தாரேன், வச்சுக்கிட்டு வாடி நம்மோட பக்கம் போவோம்.
பங்கு Put the song.
பின்னாடி போங்க.
தேனியெல்லாம் நக நகக்க வீரபாண்டி கிருகிருக்க சின்னமனூர் சிறு சிறுக்க கம்பம் எல்லாம் கதகதக்க வத்தல குண்டி வளவளக்க பாடி பட்டி பளபளக்க.
அங்கே
Save the song.
இப்ப பாரு.
Okay, boss. Now let's listen to the rhythm of Chennai.
Dance ஆட வருமா? ஆ? கேட்கல.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும், அது பாட்டு.